அடுத்த வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு பஞ்சம் தான். நமக்கே தண்ணி பஞ்சம் தான். எப்பேற்பட்ட ஆளு, சுத்தமான தண்ணி தண்ணி.
நல்லா ஒரு போட்டோ எடுப்போம். வீடியோ தானே?
ம்.
நல்லா வீடியோவில் வரணும்.
இங்கெல்லாம் ஒரே புயல் கூட இல்லைன்னு சொல்லி வைக்கிறேன்.
அதனால லைட்டே எரிய மாட்டேங்கிற. இப்போ பீஸா போய் இந்த லைட்டில் எரிய மாட்டேங்கிற இப்போ தான்.
நாம தான்டா வச்சுக்கிறோம். இங்க நாமக்கல் அங்க அதிகம் இல்ல தூரம். இங்க நம்ம ஊர் பக்கம் இல்ல, வந்துருவாங்கடா.
எங்கடா?
கைப்பந்து போட்டி இன்னும் சிறிது நேரத்தில் விண்வெளியில் நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்கிறோம். எனவே ஊர் பொதுமக்களும் மற்றும் உள்ளூர் ரசிகர்களும் வெளியூர் ரசிகர்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த விளையாட்டிற்கு பேர் அன்பும் ஆதரவும் அளித்தருமாறு உங்களை கேட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி கும்பிட்டுக்கிட்டு மழையே வரக்கூடாது பாரு நாளைக்குன்னு.
பக்தியோட கும்பிடணும். இங்கே
ஒரு துளி வந்துடக்கூடாது. மேட்ச் நடத்தி முடிக்கிற வரைக்கும்.
நீ பின்னாடி தெய்வா, நீ வேணா ஒன்று சுத்து இன்னொன்று.
நீ வேணா இன்னொன்று
உண்மை சொல்லணும்.
சுத்துறா போய்.
ஏய், ஸ்டேஜ் மேல ஏறி, ஏய். இது பரவாயில்லையா?
தண்ணி இதுல வந்துடுறேன்.
பார்த்து பார்த்து மட்டும் கலவீங்க. ஏய், அமைதி மேலே ஏறு.
பத்தில போய் இன்னொரு கற்பூரம் போட்டு வர்றா.
கப்பர் கப்பர் போடு, கப்பர் போடு. ஏய், அது நாலா பத்தா பிடிச்சிருக்கும்.
ஆமாம்பா, இது இது சக்ஸஸ் ஆயிருச்சுன்னா
அதான் கண்டிங்கண்ணா, உனக்கு தெரியாதா?
ஏய் நல்லசாமி, ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்லயே கீழே தட்டி கற்பூரத்தை
ஏய், ரெண்டு கல் வெள்ளை வை டேய். ஏய், வெள்ளை வை, வெள்ளை வை.
கையை சுட்டு போனால் அதிகமாக சரி.
கம்பத்துக்கிட்ட தட்டு.
பொறுமையா போனான்டா. நான் நீ போனா போட்டுவே போனேன் உனக்கு.
திங்கிறதுக்காக வேற உடச்சுங்க.
டேய், அடிச்சு போடும்டா.
ஒரு சுத்து தான்டா.
டேய் டேய், நான் வரணும் கூட. டேய், விளையாட்டு பண்ணி தள்ளி கிள்ளி விட்டுறாதீங்கடா, பைத்தியக்காரங்க.
அங்கே போய் அந்த மூலையில் உடச்சு விடல சாமி.
ஏய், அது ஒரு நிமிஷம் கூட. நான்
சின்ன பையனாட்டி பண்ணிட்டு இருக்கிறதை வரணும். ஏங்க உடச்சு வைக்கணுமா இல்லை உடச்சு பண்ணுமா?
அங்கே போய் அடிச்சு உடச்சிடதான்.
இங்கே வேணா. நான் இது நான்
டேய் ஓடு ஓடு தெய்வா.
கவர் ஆகணும்ண்ணா.
மருத்துவமனை முதல் தளம், பிராதன சாலை, எஸ்டேட் வங்கியில் அருகில், உலகடம். இன்னும் சிறிது நேரத்தில் எங்களது
சூப்பர் சீனியர்.
என்ன என்ன போனீங்க? என்னத்துக்கு என்ன போனங்க புழங்குறது என்ன எனக்கு புரியல.
நானா நான் திரும்பி எங்கே என்ன
என்னென்ன
க்ளோஸ் யூடியூப்ல நானே வந்தேண்ணா.
அந்த சைடு போடா நீங்களும். அந்த வாரத்துல போய் நில்றா.
அப்படி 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 கவரேஜ் பண்ணலாம்.
எப்பா நல்லா யூடியூப் நான் 1000 ரூபா பணம் வாங்கியிருக்கிறேன். அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எல்லாம் சிறப்பு வச்சு கொடுக்குறேன்.
யாருக்கிட்ட?
நானே எடுத்துக்கிட்டேன்.
நீ கொடுக்குறியா?
செலவுல.
அந்த கடையை தான் அங்கே தூக்கி போட சொன்னேன், போய் பேசிக்கிறாரு.
கலந்து பேசி கன்ஃபியூஸ் ஆகிருக்காது. தெரியாது.
இது பெஸ்ட்டாக தெரியும்.
விபிஎம். டேய் சும்மா தான்டா.
ஒரு அருமையான சர்வீஸ். வெளியூரிலிருந்து வந்திருக்கும்
ஏய் சீனி, இது என்னடா நம்பர்?
கை தட்டுங்கடா டேய்.
வேதனைகளும் அதிக அளவில் காணப்படும். ஆகைய இருந்தாலும் அந்த சோதனையிலே சாதனையாக்கி கொண்டு
நீ அதை சொல்றது உனக்கு ஆகி போயிரும்.
பொண்ணு பொருள் இருந்தால் மகிழ்ச்சி அடைவோம், இல்லை என்றால் வேதனை அடைவோம். ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அந்த இளைஞர் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, தூய்மையான உள்ளம் கொண்டவர்தான் நல்லசாமி அவர்கள். அவர் ஒரு மாத காலமாக அரும்பாடுபட்டு இந்த விளையாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். நல்லசாமி அவர்களுக்கு ஆக்கமும் அளித்தவர் மோகன் அவர்கள். அவருக்கு நமது கைப்பந்து குழு, நேதாஜி கைப்பந்து குழு நற்பணி மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீ இந்த மாதிரி வாவ.
கலை பிறந்த கிராமத்தில் பிறந்த அருமை நண்பரும் கூட எங்கள் குழந்தையுமான அருமை தம்பி பாலச்சம்பாளையம்.
யூடியூப் சேனல். அண்ணா ரெண்டு பேருமே அதில் பார்த்துருக்கீங்களா? வந்துருண்ணா. பெரிய மேட்ச் ரெண்டு பேருமே அதில் பார்த்து, பெரிய மேட்ச் ரெண்டு பேரும் அதில்.
மனோஜ் என்ன
அண்ணா சொல்லிடுண்ணா, கெட்ட வார்த்தை பேசான்னு சொல்லி சொல்லணும்.
தம்பி.
ஹலோ, பேர் மட்டும் மாற்றி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இருண்ணா, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் தலைவர், உங்கள் பேருக்கோசரம் இருண்ணா, உங்கள் பேருக்கோசரம் ஊருக்கோசரம் தான் டீமே கூப்பிடுது. நீங்கள் மாற்றி வச்சீங்கன்னா இதெல்லாம் பண்ண மாட்டாங்கண்ணா. இல்லை ஏய்
தற்பொழுது விளையாட்டு
ஒன்று யாரோ செலவு பண்ண சொன்னா, ஒன்று யாரோ செலவு பண்ண சொன்னா என்ன பண்ண?
என்ன
டேஞ்சர் இல்ல, அதுதான் சொல்றோம்.
ஜி நீங்கள் சொல்லலைன்னா அதுதான் சொல்லுவோம். நீங்கள் வேணானாலும் அதான் சொல்லுவோம், வேணும்னாலும் அதான் சொல்லுவோம்.
வேற எல்லாம் மாற்றமே கிடையாது. இல்லைன்னா நீங்க போயிருக்கணும் வீட்டுக்கு.
எல்லாம் பேசலாம்.
உங்கள் விருப்பம். அதுக்கு மேலே என்னடா
என்ன
இரு இரு இரு, ஒரு பாயிண்ட் சொல்ல.
ஏ அடுத்த மேட்சா இருக்கு.
சிம்பே இங்க நீ இங்க பாரு சிம்பே. சிம்பே 1.
23. Set point Kaveri Boys. 24-23. 24-23. குட்டி கொஞ்சம் கிளம்பு. 24-23. Sir wait.
வஞ்சரம் டைப் வழங்குவார்கள் செங்கோடன்.
அந்த லைட் ஒன்று.